ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இந்த வீடியோவில் ஒரு திமிங்கலம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்கொயர் பேப்பர் எடுத்திருக்கோம். நம்ம பேப்பரை டைமண்ட் மாதிரி வச்சுக்கலாம். இந்த கார்னரை இந்த கார்னரோட வச்சு நடுவில் மடிச்சுட்டு ஓப்பன் பண்ணுறோம். இப்போது இந்த கார்னரை இந்த கார்னரோட வச்சு நடுவில் மடிச்சுட்டு ஓப்பன் பண்ணோம். இந்த ஓரத்தை இந்த க்ரீஸ் மார்க்கோட வச்சு மடிக்கிறோம். இந்த ஓரத்தை இந்த க்ரீஸ் மார்க்கோட வச்சு மடிக்கிறோம். இந்த கார்னரை இந்த கார்னரோட வச்சு மடிக்கிறோம். நம்ம மடித்ததை எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இந்த சைடும் ஸ்டெப்ஸ் டூ அண்ட் த்ரீயை பண்ணோம். இந்த ஏற்கனவே மடித்த இடத்துல பொறுமையாக மடிங்க. இந்த பேப்பர் தானாக இதை மாதிரி ஒரு ஷேப்புக்கு வரும். இதே மாதிரி லெஃப்ட் சைடும் மடிச்சிடலாம்.
இந்த ரெண்டு ஃப்ளாப்பையும் கீழே மடிக்கிறோம். நம்ம மாடலை அப்படியே திருப்பிடலாம். இந்த முனையை இந்த சென்டரில் இருக்கிற மார்க்கோட வச்சு மடிக்கணும். நம்ம மாடலை பாதியாக மடிக்கிறோம். நம்ம மாடலை நைன்டி டிகிரி ரொட்டேட் பண்ணிடலாம். இந்த இதை முன்பக்கம் மடிக்கணும். இதே மாதிரி பின்னாடி இருக்கிற இதையும் மடிக்கலாம். இப்போ கிராஸாக மடிக்கணும். இது வந்துட்டு நம்ம திமிங்கலத்துக்கு அந்த ரெக்கை மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி பின்னாடி மடிக்கிறோம். இப்போது வால் மடிக்கணும். இன்சைட் ரிவர்ஸ் ஃபோல்டு பண்ணணும் இங்கே. அது ஃபஸ்ட்டு இதை மாதிரி மடிச்சிருங்க முன்பக்கம். இது மாதிரி மடித்து நம்ம நல்லா அந்த இடத்த க்ரீஸ் பண்ணும்போது நம்ம உல்ட்டா பண்ண மாதிரி ஈஸியாக மடிக்கும். இப்போது நம்ம மாடலை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மடித்த இடத்துல இது மாதிரி பொறுமையாக மடிங்க. இப்போது இந்த பக்கத்தை பொறுமையாக உள்ளே மடிக்கிறோம். நம்ம திமிங்கலத்துக்கு கண் வரைஞ்சிடலாம். நம்ம திமிங்கலம் ரெடி. இந்த திமிங்கலம் பண்ண நமக்கு ஒரு ஸ்கொயர் பேப்பர் வேணும். ஸ்கொயர் பேப்பர் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லித்தர வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து ஸ்கொயர் பேப்பர் கட் பண்ணிக்கோங்க. ஓரிகாமி புக்ஸில் எங்கே மடிக்கணும்னு டயக்ராம் மூலமாக சொல்லியிருப்பாங்க. அந்த டயக்ராம் தான் ஸ்க்ரீனோட லெஃப்ட் சைடில் காமிச்சுது. அதிகமாக யூஸ் பண்ணுற டயக்ராமுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லித்தர வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.